SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
நீண்ட வாதத்துக்கு பின் ரணிலுக்கு பிணை வழங்கிய நீதிமன்றம். கோட்டை நீதிவான் நீதிமன்ற வளாகத்தில் பதட்டம், போலீசார் மீது தாக்குதல். ANURA GO HOME என்று கொழும்பில் ரணில் ஆதரவாளர்கள் எதிர்ப்பு. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் மீள ஆரம்பம். கிம் ஜாங் உனை சந்திக்க காத்திருக்கும் ட்ரம்ப்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு பிணை வழங்கி உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை நீதிமன்ற நீதிவான் நிலுபுலி லங்காபுர இந்த உத்தரவை சற்று முன்னர் பிறப்பித்துள்ளார். அதன்படி தலா 5 பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 3 சரீர பிணைகளில் ரணில் விக்ரமசிங்காவுக்கு பிணை வழங்கி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உடல் சீரற்ற நிலை காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலிருந்து சூம் தொழில்நுட்பத்தின் ஊடாக வழக்கு விசாரணைகளுக்கு முன்னாள் ஜனாதிபதி முன்னிலையாகியிருந்தார். இதற்கடுத்து குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த வாத பிரதிவாதங்களை கருத்தில் கொண்டு ரணில் விக்ரமசிங்காவுக்கு பிணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ அறிக்கைகளை கருத்தில் கொண்டும் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணை எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் குழுவினர் அங்கு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் மீது தாக்குதல்களை நடத்தியுள்ளார்கள். போராட்டக்காரர்கள் போலீசார் மீது போத்தல்களை கொண்டு கடுமையாக தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். இதன் காரணமாக போலீஸ் அதிகாரி ஒருவரின் முகத்தில் கடுமையான காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிகிறது. கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக ஒன்று கூடிய மக்கள் வீதி தடைகளை தாண்டி முன் செல்ல முற்பட்டதாகவும் போலீசாரின் நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நிலைமையை கட்டுப்படுத்தும் நோக்கில் களத்துக்கு நீர்த்தாரை பிரயோக வண்டிகள் கொண்டு வரப்பட்டன. கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்ற வளாக பாதுகாப்பு மேலும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்ற வளாகத்தின் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு எதிராக வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. இந்நிலையில் கோட்டை நீதிவான் நீதிமன்ற வளாகத்தை சுற்றிய பகுதிகளிலும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பலப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசாரும் பெருமளவான சிறப்பு அதிரடிப்படையினரும் பாதுகாப்பிற்காக அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீதிமன்ற வளாகத்துக்குள் நுழைபவர்களின் வழக்கு எண்கள் சரிபார்க்கப்படும். மேலும் அவர்களின் பொருட்கள் மற்றும் தனிப்பட்ட உடைமைகள் தொடர்பிலும் கடும் சோதனை நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு 5 சிறப்பு மருத்துவர்கள் கொண்ட குழு அவரை கண்காணித்து வருவதாகவும் இன்று அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தலாமா வேண்டாமா என்பது குறித்து அந்த குழு பரிந்துரைகளை வழங்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் கைது விவகாரம் தொடர்பில் தற்போது கொழும்பில் ஒன்று திரண்டுள்ள ரணில் ஆதரவாளர்களால் பாரிய எதிர்ப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன்போது ANURA GO HOME என்ற கூச்சல்களோடு அங்கு ஒன்று திரண்டவர்கள் தங்களது எதிர்ப்பினை வெளியிட்டு வருகிறார்கள். மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான குழுவினரும் கொழும்பில் ஒன்று திரண்டு எதிர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றம், கொழும்பு தேசிய வைத்தியசாலை, ஜனாதிபதி செயலகம் மற்றும் பெலவத்தை JVPயின் தலைமை காரியம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து பாரிய அளவில் எதிர்ப்புகளை வெளியிடலாம் என்ற நிலைமையில் இவ்வாறு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் கடந்த 6ஆம் தேதி வரை 32 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டன. இந்நிலையில் 33வது நாளாக இன்றைய தினம் திங்கட்கிழமை மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் ஆரம்பமானது. இன்றைய தினம் ஏற்கனவே இருந்த அகழ்வு தளங்கள் மேலும் விரிவாக்கம் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நாளைய தினமும் பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. அதேவேளை கடந்த 6ஆம் தேதி வரையில் கட்டம் கட்டமாக இதுவரை 41 நாட்கள் இடம்பெற்ற அகழ்வில் தடவியல் அகழ்வாராய்ச்சி தளம் ஒன்றிலிருந்து 141 மனித எலும்பு தொகுதிகளும், தடவியல் அளவு ஆராய்ச்சி இரண்டிலிருந்து 9 மனித எலும்பு தொகுதிகளும் என மொத்தமாக 150 மனித எலும்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளன. இதன்போது GPR scan அறிக்கைகளின் பிரகாரம் தடவியல் அகழ்வாராய்ச்சி தளம் ஒன்றை விரிவாக்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. கடந்த 14ஆம் தேதி நடைபெற்ற வழக்கு விசாரணைகளின் போது மேலும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என்றும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளுமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ள நிலையில் பாதீடுகளை தயாரிக்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
உலகச் செய்திகள்.
வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உனை பொருத்தமான நேரத்தில் சந்திக்க எதிர்பார்த்திருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தென்கொரியா ஜனாதிபதி ஜி லே மிங்கை அமெரிக்காவில் சந்தித்து கலந்துரையாடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வடகொரியாவில் கிம் ஜாங் உன்னுடன் ஒரு நல்லுறவு இருப்பதாகவும் அது அப்படியே நீடிக்கும் என தான் நம்புவதாகவும் ட்ரம்ப் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடந்த முறை கிம் ஜாங் உனை சந்தித்த போது முதல் முறையாக ஒரு செய்தியாளர் சந்திப்புக்கு அவரை அழைத்து சென்றதாகவும் ட்ரம்ப், நீங்கள் இதற்கு முன்னர் செய்தியாளர் சந்திப்புக்கு ஒன்றுக்கு சென்றதில்லையா என தாம் கிம் ஜாங் உன்னுடன் வினவியதாகவும் அவர் அதற்கு இல்லை என்று பதிலளித்ததாகவும் ட்ரம்ப் நகைச்சுவையாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் வடகொரியா மிகவும் ஆற்றல் மிக்க ஒரு நாடு என கிம் ஜாங் உன்னிடம் கூறியதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதன்போது மீண்டும் அவரை எப்போது சந்திப்பீர்கள் என செய்தியாளர் ஒருவர் வினவிய நிலையில் பொருத்தமான நேரம் வரும்போது சந்திப்பு நடக்கும் என்றும் ட்ரம்ப் பதிலளித்தமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நீண்ட வாதத்துக்கு பின் ரணிலுக்கு பிணை வழங்கிய நீதிமன்றம். கோட்டை நீதிவான் நீதிமன்ற வளாகத்தில் பதட்டம், போலீசார் மீது தாக்குதல். ANURA GO HOME என்று கொழும்பில் ரணில் ஆதரவாளர்கள் எதிர்ப்பு. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் மீள ஆரம்பம். கிம் ஜாங் உனை சந்திக்க காத்திருக்கும் ட்ரம்ப்.